ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செழியன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இந்திராணி இன்வைட் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ இந்திராணி செழியனை பார்த்து செம்மையாக கோவப்படுறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்து அப்படின்னு கேட்க, அதுக்கு செழியன் சொல்கிறாங்க, அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு உன்னை இன்வைட் பண்ண தான் வந்தேன் இந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட இந்திராணி செம்மையாக கோவப்படுறாங்க. உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அன்னைக்கு கோயிலில் உன் மேலே பரிதாபப்பட்டதுக்கு வீடு வரைக்கும் வந்துடுவியா? நான் கோயிலில் ஏதோ பாவம்னு சொல்லிட்டு தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், அதை தவிர்த்து என் மனசுல எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு இங்கே போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செழியன் சொல்றாங்க, உனக்கு இனி என் மேல கோவம் போவே இல்லையா இந்து, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மோனிகா சொல்றாங்க, பாவம் செழியன் உன்னைய இன்வைட் பண்றதுக்காக தானே வந்திருக்காரு, இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புவ செழியன், இதுல இருந்தே உனக்கு புரியல, எங்க நீ அவார்ட் வாங்கினா இந்திராணி எங்க கீழே இறங்கிருவாளோன்ட்டு ஒரு பயம், அதனால தான் அவள் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்ல, அது கேட்ட இந்திராணி செம்மையா கோவப்படுறாங்க. இங்க பார் மோனிகா, எனக்கு உன்கிட்ட பேசலாம் டைம் கிடையாது, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இங்கேருந்து போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிவா வராங்க. சிவா வந்து செழியன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இப்போதைக்கு போங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செழியனை அமுச்சு வச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம செல்வராணி ரித்திகா வந்து இந்திராணி பார்த்து சொல்கிறாங்க, படம் நல்ல வேலைப்பா, எங்கள் செழியன் வந்தோடனே இவன் மனசு மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லிடுவாலோ, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா எல்லாமே உங்கள் மேலே தான்க்கா தப்பு, நீங்கள் அன்னைக்கு கோயிலில் எதுக்காக அவர் கூட பேசுனீங்க, அதுக்காக தான் அவன் அட்வான்டேஜ் எடுத்துட்டு வீடு வரைக்கும்லாம் வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பார் கபிலன், நீ நினைக்கிற மாதிரியே மனசில் எதுவுமே கிடையாது, அன்னைக்கு ஏதோ பாவப்பட்டு கோயில் அவருக்கு ஹெல்ப் பண்ணா அவ்வளோதான், இதோட எல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து அப்படி போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாவை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஐலி சிவா கிட்ட போய் சொல்கிறாங்க, அப்பாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போகணும், எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி செய்கல்ல சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஐலி சிவா சொல்கிறாங்க, பாவைக்குட்டி நீ ஆசைப்படுற மாதிரியே நாங்கள் உங்கள் அம்மா கிட்ட கேட்டு பார்க்குறோம், உங்கள் அம்மாவும் நீயும் கண்டிப்பாக அப்பாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி சிவா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. நம்ம ஐலி வந்து இந்திராணியை கைகிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்திராணி கிட்ட பேசுகிறாங்க. அண்ணி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐலி, நீ எதுக்காக பேச வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ செழியனோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போக சொல்லி சொல்ல போற அதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் ஐலி சொல்கிறாங்க, ஆமா அண்ணி நீங்கள் கொஞ்சம் பாவையை நினச்சி பாருங்க, பாவைக்காக நம்ம எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐலி, நீ சொல்கிற சில விஷயங்களெல்லாம் நான் கேட்டிருக்கேன், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் என்னை யாருமே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, என்னால் அந்த ஆள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, சரிக்கா நீங்கள் வரலனா என்ன, நாங்கள் பாவையை கூட்டிகிட்டு போட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை ஐலி நீங்கள் பாவையை கூட்டிகிட்டு போனீங்கன்னா இந்த சாக்கை வச்சு அவன் அடிக்கடி வர ஆரம்பிப்பான், நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதே மறந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போது பாவை வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ஐலி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அப்போ ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு ஐலி சிவா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இங்கே பாரு பாவை, நம்ம அம்மாவுக்கு தெரியாமல் அப்பாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாவையை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போது ஐலி சிவா வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் பாவையை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்கிறாங்க, என்ன புதுசாக கோயிலுக்குலாம் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் ஒரு விஷயமா தான் கோயிலுக்கு போகிறோம், நாங்கள் பாவையை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு பாவை, ஐலி, சிவா 3 பேருமே போகிறாங்க. அப்போ இவங்க 3 பேருமே பார்த்துட்டு மோனிகா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இது, இந்த ஐலி இப்போ எதுக்காக பாவையெல்லாம் கூட்டிகிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அப்போ ஐலி, சிவா, பாவை 3 பேருமே உள்ளக்க போயிட்டு செழியன் அவார்ட் வாங்குறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணிக்கு வந்து மனசே சரியில்லை. என்னதான் இருந்தாலும் செழியனை திட்டினா கூட நம்ம இந்திராணிக்கு மனசில் செழியன் மேலே அந்த அளவுக்கு காதல் இருக்கா. அதனால நம்ம இந்திராணி வந்து செழியன் அவார்ட் வாங்குறத நம்ம எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ஒரு வேலை இருக்குது, நான் வேலை விஷயமா வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி போய் சொல்லிட்டு செழியனோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அந்த இடத்துல நம்ம பாவை, அயலி, சிவா 3 பேருமே செழியன் அவார்ட் வாங்குறதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து வேலைக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் வராங்க. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஓரமாக ஒளிஞ்சு நின்று செழியன் அவார்ட் வாங்குறதை பார்த்து கண் கலங்கிட்டு நிற்கிறாங்க. செழியன், நீ இப்படி அவார்ட் வாங்குறதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஆனால் இந்த சந்தோஷத்தை என்னால் வெளிப்படுத்தவே முடியல அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடை நம்ம அயலி இந்திராணியை பார்த்துடுறாங்க. என்னது இது, இந்திராணி அண்ணி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, அப்போ இந்திராணி வந்து யாரு கணக்கு தெரியாமல் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சிவா, அண்ணி வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே யாருக்கு தெரியாமல் ஒளிஞ்சு நின்று செழியன் அவார்ட் வாங்குறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவாவும் இந்திராணியை பார்த்துடுறாங்க. அப்போ நம்ம ஐலி வந்து செழியனுக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணா, அண்ணி வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, யாருக்கும் தெரியாமல் அண்ணி இங்கே தான் ஒளிஞ்சு நின்று நீங்கள் அவார்ட் வாங்குறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இதை கேட்டு செழியனால நம்பவே முடியல. என்ன ஐலி சொல்கிற, இந்து வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் பாருங்க, அவங்கள நம்ம பார்த்துட்டோம் தெரிஞ்சுட்டா அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட செழியனும் இந்திராணியை பார்த்துடுறாங்க. இந்திராணியை பார்த்ததுமே செழியன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இந்து, நீனு மனசுல இவ்வளோ காதலை வச்சுட்டு எதுக்காக எல்லாரும் முன்னாடியும் நீ இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க, என் மேலே கோவப்படுற மாதிரி நீ நடிக்கிறியே தவிர உனக்கு என் மேலே அளவு கடந்த காதல் இருக்கு, அதை இப்போ நீ நிரூபிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து இந்துவை பார்த்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா ஐலி சொல்கிறாங்க, இப்போதைக்கு நீங்கள் இந்திராணி அண்ணிக்கிட்ட பேச வேண்டாம், அவங்க யாருக்கும் தெரியாம தானே வந்திருக்காங்க, எப்படியோ உங்கள் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்களே, இப்போ ஹாப்பியா அப்படிங்கிற மாதிரி செழியன் கிட்ட கேட்குறாங்க. செழியன் சொல்கிறாங்க, இந்த மூமெண்ட்டை நான் என்றைக்குமே மறக்கவே மாட்டேன் ஐலி, இதெல்லாம் உங்களால் தான், நான் கூட இந்து வரமாட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், சரி பாவையாவது வந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்திராணி யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒளிஞ்சு நின்று பார்க்குறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் எதுக்காக இவ வந்து எல்லாருக்காகவும் பயப்படுறான்னு தான் தெரியல, அவளுக்கு மனசுல என் மேல அன்பு அளவுக்கு அதிகமாக இருக்கா, ஆனால் அதை வெளிக்காட்டவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து அயலி சிவா ரெண்டு பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அயலி சிவா சொல்றாங்க, கூடிய சீக்கிரத்திலேயே இந்திராணி அண்ணி உங்க கூட சேர்ந்து வாழ்வாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியனை சமாதானப்படுத்துறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா செல்வராணி இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்திராணி அறக்க பறக்க எங்கேயோ கிளம்பி போனா ஒரு வேளை செழியனோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாளா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, சொல்ல முடியாத அத்தை, அவங்க போனாலும் போயிருப்பாங்க. வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் செழியன் மேலே கோவப்படுற மாதிரி கோவப்படுறாங்க, பின்னாடி அவங்க மேலே அன்பு பொழியிறாங்க, இவங்கள நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட செல்வராணி சொல்றாங்க, இல்லை ரித்திகா இது மட்டும் நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்ல அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, எதுக்கு அத்தை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்திராணி அண்ணி செழியன் கூட போய் வாழட்டும், அப்பதான் நம்மளும் இந்த வீட்டை அதிகாரம் பண்ண முடியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணி சொல்றாங்க, நீ ரொம்ப தப்பு கணக்கு போடுற ரித்திகா, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது இந்திராணி, அவ மட்டும் இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணலனா நம்மளாம் இப்படி சொகுசா வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. என்னத்த நீங்களும் இதே தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, ஆமா ரித்திகா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்திராணி தான் இந்த பிஸ்னஸ் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளால தான் இந்த கம்பெனி பல மடங்கு லாபத்துல போய்கிட்டு இருக்கு, அவ மட்டும் செழியன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் செழியன் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் இந்த கம்பெனியை இந்திராணி அளவுக்கு நிர்வாகம் பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, ஏன் அத்தை, அதான் நான் இருக்கேன்ல, நான் வந்து இந்திராணி அண்ணி இடத்துல இருந்து கண்டிப்பா இந்த கம்பெனியை மேலே கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ செல்வராணி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காத, இந்திராணி இடத்துல இருந்து வேலை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம், அவ வந்து இந்த குடும்பத்துக்காக ரொம்பவே உழைச்சிக்கிட்டு இருக்கா, அவ அளவுக்குலாம் யாராலுமே வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. செல்வராணி மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க பேசுறது ரொம்பவே தப்பா இருக்கு, என்னமோ இந்திராணி அண்ணியால மட்டும்தான் இந்த கம்பெனியை மெயின்டைன் பண்ண முடியும், எங்களாலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகா வந்து கேட்க இதை கேட்ட செல்வராணி சொல்றாங்க, போக போக நீயே புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ரித்திகா நினைக்கிறாங்க, கூடிய சீக்கிரமாவே இந்திராணியை அந்த CEO பதவியிலிருந்து தூக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வரப்போறேன், இதை எல்லாருமே பார்க்க தான் போறீங்க, எல்லாரோட கண்ட்ரோலும் என் கைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனக்கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம ஐலி சிவா வந்து சீக்கிரமாக இந்திராணியும் செழியனையும் சேர்த்து வச்சிடணும், அப்போ தான் எபிசோட் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.